இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் சந்திச்சு. அதுவும் ஒரு ஒரு படத்தோட வெற்றி விழாவில் ப்ரெஸ் மீட்டில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து இதில் நடித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒர்க் பண்ணவங்களோட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக நான் ரெண்டு பேருக்கு இந்த படம் இந்த படம் வெற்றின்னு சொல்லும்போது காதில் கேட்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டது ரெண்டு பேருக்காக. ஒன்று இயக்குனர் செல்வசேகரன் சார், அப்புறம் என் தம்பி vikranth. எல்லாருமே உழைச்சி தான் வந்திருக்கோம். எல்லாருமே எல்லாருமே நடிகர்கள் மட்டுமே இல்லை, எல்லாருமே உழைச்சி தான் வந்திருக்கோம். யாரும் திடீர்னு ஒரு நாள் கிளம்பி ஹீரோவாக இல்லை, திடீர்னு ஒரு நாள் கிளம்பி இயக்குனராக இல்லை. ஆனால் இவங்களுடைய நான் பார்த்த வரைக்கும், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு பேரோட உழைப்பு ரொம்ப, அவங்க பாஸ் பண்ண அந்த வந்த காலம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு அவங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்களுக்கு இந்த இந்த வெற்றி கிடைக்கல. இப்போ எங்களுக்கெல்லாம் முன்னாடி கொஞ்சம் கிடைச்சிருச்சு, ஆனால் இவங்களுக்கு அது கிடைக்கல. இவ்வளோ வருஷம் போராடி இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அது இந்த படத்தின் மூலமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறதுல அதில் நானும் ஒரு பார்ட்டுங்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த கூட்டணி இன்னும் நிறைய படங்களை ஒன்று சேர்ந்து நிறைய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
Vennila Kabaddi Kuzhu two போன வாரம் ரிலீஸ் ஆச்சு. அப்போது ஒரு இதேமாதிரி ப்ரெஸ் மீட் சந்தித்தோம். இப்போ வந்து அந்த படம் கொஞ்சம் ஓரளவு நல்லா போகிறதுனால திரும்ப பத்திரிக்கையாளர்கிட்ட வந்து அந்த வெற்றியை ஷேர் பண்ணுறதுக்காக அந்த செகண்ட் மீட்டு. அதாவது எப்படின்னா, இது வந்து vennila kabadi kulu அப்படின்றது அதோட பார்ட் டூ. பட் அது வேறு ஒரு கண்டென்ட்டு, இது ஒரு வேறு கண்டென்ட். மையம் வந்து கபடி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து எப்படின்னா, இப்போது லாஸ்ட்டு வீக்கில் ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் இந்த படம் நல்ல ஒரு பெட்டரான படம் அப்படின்னு ஒரு பேர் வாங்கியிருக்கு. கலெக்ஷன் ரீதியாகவும் கொஞ்சம் பரவாயில்ல. எல்லோரும் சொல்கிறது தான், அதாவது ஒரு ஒரு படம் கிடச்சி ஒரு இயக்குனர் ஆகிறன்றது வந்து ஒரு ஒரு மாபெரும் ஒரு போராட்டம். அது வந்து செல்வசன் சார் வந்து ஒரு நீண்ட வருட போராட்டமாக இருந்து இந்த படம் பண்ணி இப்போ இன்றைக்கி ஓரளவு சக்ஸஸாக போயிட்டுருக்கு. இப்போ இந்த ரவிமரியா சொன்னார், இப்போது இந்த ப்ரெஸ் பீப்புள் பற்றி விமர்சனங்கள் எல்லா இடத்துலையும் வரதான் செய்யும். அதை நம்ம வந்து கடந்து போகிறது தான் நம்மளுடைய கலைஞர்களோட பெருந்தன்மை.
எல்லா இடத்துலையுமே அரசியல் ரீதியாகவும் சரி, சினிமா ரீதியாகவும் சரி, பிரபலங்கள் மீது இல்லை வந்து இந்த மாதிரி பிரபல துறைகள் மீது கண்டிப்பாக ஒரு விமர்சனம் வரும். இது ஏன் அப்படி அதிகமாகிடுச்சு அப்படின்னா வந்து எழுதுறவங்க கம்மியாயிட்டாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ நம்ம நான் பார்த்த ஆட்கள், நான் பழகுன நான் என்னோடய செட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டிஸ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரெஸ் பீப்புள்னால் எழுதுவாங்க. ஒரு படத்தை பார்த்துட்டு கண்டென்ட்டை எழுதுவாங்க. எழுதுகிறப்போ நம்மளுக்கு வந்து தோணும், இது நல்லது, இது கெட்டது, ப்ளஸ் மைனஸ். ஏன்னா எந்த வார்த்தையுமே நம்ம கொச்சை எழுத மாட்டோம். எழுத்து வடிவில் வர்றப்போ அது ஒரு நாகரிகமாக ஆயிரும். இன்றைக்கி பேச்சு வடிவாயிருச்சு, வீடியோ ஃபுட்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து நிறையா, ஏன்னா டெக்னாலஜி அப்டேட்டில் வந்து யூடியூப் சேனல் நிறையா வந்துருச்சு, நிறையா தம்பிகள் வந்துட்டாங்க. அந்த தம்பிகளுக்கு வந்து எப்படின்னா இந்த திரைத்துறை சார்ந்த வலியும் வேதனையும் தெரியாது. வர்றாங்க, ஒரு காலேஜ் படிச்சுட்டு வர்றாங்க, டக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க, டக்குன்னு படம் பார்க்குறோம், நம்மளே போட்டு காமிக்கிறோம், தேட்டருக்கும் போகிறதில்ல, அதை பார்த்து டக்குன்னு ஈஸியாக விமர்சனம் பண்ணுறாங்க. அந்த தம்பிகளுக்கு என்னோடய அன்பான வேண்டுகோள், விமர்சனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் விமர்சனம் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ஏன்னா எங்களோட ப்ளஸ் மைனஸ், இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ் எல்லாமே நீங்களும் சொல்லணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எதையுமே பிறர் மனது புண்படும்படியாக, ஏன்னா இது வந்து கோடிகளில் செய்கிற ஒரு முதலீடான தொழில், சும்மா ஒரு ஐநூறு ஆயிரத்துக்கு பண்ணல, பல கோடிகள் போடுற தொழில். எந்த தொழிலுமே வந்து லாபத்தை நோக்கி தான் போகும். அதே மாதிரி இந்த திரைத்துறையும் வெற்றியையும் லாபத்தை நோக்கி தான் ஒவ்வொருத்தருமே ஆசைப்படுவாங்க. ஸோ அதை வந்து குறைக்கிற மாதிரியோ இல்லை தரம் தாழ்த்துற மாதிரியோ விமர்சனங்கள் பண்ணாமல் நாகரிகமாக பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போஸ் அந்த படம் ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா நம்பர் வாங்கி கூட பேசுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்றப்போ அதை வந்து நம்பர் வாங்கி பேசுகிறோம், அதை தான் குறிப்பிடுறாரு. கண்டிப்பாக விமர்சனம் பண்ணுங்கள், நாகரிக விமர்சனம் பண்ணுங்கள். இந்த படம் வந்து செல்வசாரம் சாருக்கு மட்டுமல்ல, தம்பி vikranth அவர்களுக்கும் இந்த படம் ஒரு நல்ல ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டு. அதே மாதிரி லாஸ்ட் ப்ரெஸ் மீட்டில் வந்து அண்ணன் வரல, பசுபதி அண்ணன், ஸோ அவருக்கு நன்றி. soori தம்பி soori வரல, அவருக்கு நன்றி. ஏன்னா அவர் இப்போ பயங்கர பிஸியாக அங்கங்கே ஊர் ஊராக போயிட்டுருக்காரு. அதில் அதுக்குள்ள இந்த ஒரு நாள் டேட் வாங்கி நம்ம உங்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்காரு, அவருக்கு மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து விமர்சனம் பண்ணுங்கள், வாழ்த்துங்க. இது மாதிரி பல படங்கள் வரும். சின்ன படங்களுக்கு வெற்றிக்கு நீங்கள் வந்து பெரிய உதவியாக இருக்கீங்க. ஏன்னா பார்க்குறோம், சின்ன சின்ன படங்கள் வந்து அட்ரஸ் தெரியாமல் போகக்கூடிய படங்களை கூட நீங்கள் வந்து ப்ரெஸ் மீடியா தான் தூக்கி நிப்பாட்டுறீங்க. அருவி போன்ற படங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை போன்ற படங்கள், இந்த மாதிரி படங்கள்லாம் ப்ரெஸ்ஸுனால தான் வெளியே வந்துச்சு, அதுதான் உண்மை. அதே மாதிரி சில குறைகளோடு வரும், எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. சின்ன சின்ன குறைகளோட சில படங்கள் வந்தாலும் அதை நாகரிகமாக விமர்சனம் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். Thank you.
நன்றி.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடிச்ச திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C Sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.